அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற பாடம் என்னென்னா les homographes. ஒத்த எழுத்தாக இருக்கும், ஆனால் அர்த்தம் வேறையாக இருக்கும், உச்சரிப்பும் வேறு மாதிரி இருக்கும். பாடம் சேத்துல விளக்கப்படுத்தும் போது கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கலாம், ஆனால் உதாரணங்களோட நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். சில உதாரணங்கள் பார்ப்போம். அவோக்கா, அவோக்கான்னு சொன்னால் வழக்கறிஞர். அவகாடோ, இந்த பழத்தையும் ஃப்ரெஞ்சில் அவோக்கான்னு தான் சொல்லுவோம். ரோஸ், ரோஸ்ண்டா ரோஸ் கலர் நிறத்தை குறிக்குது. ரோஜா பூவையும் வந்து ஹோஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். எனக்கு இந்த பாடம் நல்லா பிடிச்சிருந்தது, சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் படித்தா போதும், அதுக்குரிய அர்த்தங்களை தெரிஞ்சு வச்சுருந்தா போதும், நிறைய இடத்துல பாவிக்கலாம். நீங்கள் இந்த பாடத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிரெஞ்சு மொழியை தொடர்ந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.